ஆகஸ்ட் 15, 2024 காட்டுப்புத்தூரில் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி வெடி வைத்து தேசிய கொடிக்கு மரியாதைகள் செலுத்தினோம். பிஜேபி KS. குணசேகரன், C. மகாமுனி ஒன்றிய பொதுச் செயலாளர், எஸ். சக்திவேல் ஒன்றிய பொதுச் செயலாளர், காட்டுப்புத்தூர். இடம் காட்டுப்புத்தூர் பேருந்து நிலையம்.
கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி
காட்டுப்புத்தூர் பேருந்து நிலையம்.
வெடி வைத்து கொண்டாட்டம்.
கொடியேற்றி வைத்தவர் KS. குணசேகரன், பிஜேபி. உடன் இருந்தவர்கள் சி. மகாமுனி ஒன்றிய பொதுச் செயலாளர், எஸ். சக்திவேல் ஒன்றிய பொதுச் செயலாளர். நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.